கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
தண்ணீரை குடிக்கிறோம், எங்கே போகுது தெரியாது. அதே போன்று உணவை சாப்பிட்றோம், நம்ம கண்ணுக்கு தெரியுது உடலுக்கு போகுது என்று சொல்லி. ஆனால் நான் சொல்லுகிற ஒரே ஒரு சாமான் கண்ணுக்கு தெரியாதுதான் இறைவனோடு இருக்கிறது, நாதம். இந்த பாடல் இப்போ நான் பாடினேன் தானே, புண்ணியா புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாது இருக்க வரம் தரல் வேண்டும் இவ்வையகத்தே. புண்ணியா இவ்வையகத்தே உன்னடி என் மனத்தை வழுவாது இருக்க வேண்டுவோம். இவ்வையகத்தே தொழுவார்க்கு இறங்கி அருள் செய் திரு பாதிரிப்புலியூர் செழும் நீர் புனற்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணாரே. புண்ணியா. இப்ப நான் பாடின பாட்டு நீங்க சாப்பிட்டீங்களா? இந்த பாட்டை திருப்பி எனக்கு எடுத்து தர முடியுமா? இவ்வளோ நேரம் பாடிட்டுனா உங்களால் தர முடியுமா? இல்லை இல்லை, நான் பாடின இந்த பாட்டு இவ்வளோ நேரம் பாடினேன் தானே, இந்த பாட்டை உங்களோட கைக்குள்ளே எடுத்து தர முடியுமா? நான் உங்களுக்கு 10 மோதகம் தந்தேன், நீங்கள் தர முடியுமா? தர முடியும். நான் ஒரு சிப்பு வாழைப்பழத்தை தந்தேன், நீங்கள் தர முடியுமா? முடியும். நான் ஒரு 100 பவுனை அப்படியே பெட்டியோடு உங்கள்கிட்ட தந்தேன், தர முடியுமா? தர முடியும். நாதத்தை திரும்ப பெற முடியாது. அதனால் நாத வடிவமாக இருக்கக்கூடிய இதுதான் மிக முக்கியமான, நான் இதில் வந்து பேசுகிறதுடைய மிக மிக முக்கியமான, அது இன்னைக்கு இல்லை இன்றைக்கு இல்லை எப்பயும் அன்றும் இன்றும் என்றும் ஒருவனுடைய நாதம் உயிர் வாழ்வது. ஆன்மா மறைஞ்சிரும், மறைஞ்சாலும் நாதம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும். நாதம் அழிவு அற்றது. அதுதான் இந்த ஆத்மாவோட சேர்ந்து போம். நாடி வருவதொரு பாவ புண்ணியமில்லாது நாமரையில் அணியும் கோவணமும் வராது நன்குணர்ந்து கொண்டு சிந்தையும் தெளிந்து கும்பிடுங்கள் என்றும் நம் நாடு எங்கே, பெரும் வீடு எங்கே, காப்பு நஞ்சு எங்கே, தோப்பு பூச்சி எங்கே, அதிகாரம் எங்கே, வியாபாரம் எங்கே, மனைவி மக்கள் எங்கே, வைத்த ரொக்கம் எங்கே, வாங்கின வட்டி எங்கே, இது எல்லாம் கூட வருமோ? நாடி வருவது ஒரு என்ன வருது? பாவமும் புண்ணியம் ரெண்டும் சேர்ந்து வரும். ரெண்டுக்கும் அனுபவிக்க வேணும். பாவம் செய்தாலும் அனுபவி, புண்ணியம் செய்தாலும் அனுபவிக்கும். இந்த வழியை காட்டுறது தான் திருமுறை. மாதோர் கூரனை பலம் சுழி மருவிய மருந்தினை வயற்காழிநாதன் வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை ஆதரித்து, என்ன மாலை? கண்ணுக்கு தெரியாத சாமான். ஆதரித்து இசை கற்று, இசை கற்று வல்லார் சொல்ல கேட்டு, இசை கற்று வல்லார் சொல்ல கேட்டு உகந்தவர் தம்மை வாதியாவினை மறுமைக்கு இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையாவே. இதைத்தான் திருமுறை சொல்லுது. அப்ப பஞ்சபுராணம் எவ்வளோ அநியாயமான வேலை பாருங்க. உலகத்தை சுருக்கி தமிழை சுருக்கி இறைவனுக்கு காதலை கேட்கிற, நான் எல்லாத்தையும் செய்து போட்டிருக்கிறேன், நான் தான் ராசா, எனக்கு தெரியாமலே வீட்டில் எவ்வளவோ விளையாட்டு நடக்குது, சும்மா சொல்கிறேன். அதே மாதிரி சிவனுக்கு தெரியாமலே இந்த அநியாயத்தை யார் செய்கிறார்கள்? ஐயா சொல்லுங்க பிளத்து, இந்த அநியாயத்தை ஐயா செய்கிறாங்க? நீங்கள் பேசுகிறீர்கள் இல்லையா? அப்போ நான் பேசினேன் இல்லை, பிரியோசனம் இல்லை இல்லையா? யார் செய்கிறாங்க? இந்த உலகத்தில் வாழ்கிற மக்கள். எந்த மக்கள்? நாம் வெள்ளைக்காரன்னு சொல்லக்கூடாது. அவன் வெள்ளைக்காரன் இப்போ பாட துவங்கிட்டான். இங்கே ஒரே போட்டு கொண்டு இருக்கணும். எனக்கு வெள்ளைக்கார பாடினம், வெள்ளைக்கார சைனாக்காரன் பாடுறான், அமெரிக்கன் பாடுறான், எனக்கேன் போடுறேன், எனக்கு என்னப்பா போடுற, நானா இதை கேட்குறேன். நீ அப்படி ஒரு 1000 வெள்ளைக்காரரை கொண்டு வந்து சொல்லி கொடு, சரிதானே? இங்கே உள்ளவன் பாடாட்டி அவனை கொண்டு சொல்லி கொடுத்தா பாடுவாங்க. அவன் வழியா படுந்தான் தோ தூ தைய தெபி அன்பு தைய என்ன அவனுக்கு வராது. தப்பல்ல. மொழி தாய்மொழி இது. நாங்கள் தாய்மொழியோடு சேர்ந்தாக்கள், தாய்மொழியோடு பிறந்தாக்கள். நம்முடைய தாய் தமிழ், தமிழ் தமிழ் தமிழிச்சி தான் நம்முடைய தாய். நாம என்ன செய்கிறோம்? தமிழை அடியோடு, சாதாரணமாக மாத்திரமில்லை, அடியோட காலுக்க போட்டு உழக்கி நமக்கு தமிழ் வேணும். பார்லிமெண்ட்டை பார்த்தீங்களா? யார் ஒரு எதிர்த்து கொண்டு கடைசி கையெழுத்து வச்சேக்கே இன்னொருத்தங்க எடுத்து கிழிச்சு விடுவார். வேணும்னா பாருங்க, ஒன்றும் நடக்காது.
உங்களுக்கு வடக்கையும் கிழக்கையும் இணைத்து தந்தாச்சு, சமஸ்து தந்தாச்சுன்னு 225 வேலை 224வது ஆள் கையெழுத்தண்டு போக 25வது ஆள் எடுத்து கிழிச்சு துப்பி போட்டு அறிவான் பாருங்க. அதுதான் நாங்கள் செய்த புண்ணியம். எங்கள்கிட்ட புண்ணியம் இல்லை. நாங்கள் தமிழை நேசிக்க இல்லை, தாயை நேசிக்க இல்லை, குருவை நேசிக்க இல்லை. மாதா பிதா குரு தெய்வம். தாயை நேசிக்க இல்லை, தந்தையை நேசிக்க இல்லை, குருவை நேசிக்க இல்லை. தெய்வத்தை விடுங்க, தெய்வத்தை நீங்கள் நேசிக்க தேவையில்லை. இது மூன்றும் தான் தெய்வம். அப்போ இது பெரிய மகா பாதகம். இந்த பாதகத்துக்கு ஒப்பான பாதகம்தான் தமிழை நேசிக்காம விட்டது. நீங்கள் பாருங்க, எங்கட பொம்பளைகள் சில இடங்கள்ல என்னண்டா இவைகளுக்கு வாயில் தமிழ் வராது. அரைகுறை ஆங்கிலத்தை வச்சு கண்டு ஆம்பளைகளும் தான் பொம்பளைகளும் தான் எல்லாம் என்னதுக்கு, அதை விடுங்க, அதை பற்றியும் நான் பேச இல்லை. ஆனால் இறைவனால் பூமிக்கு தரப்பட்ட சொத்து இந்த திருமுறை. செல்வாய செல்வம் தருவாய் நீயே, மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீரானோய் தீர்த்து அருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீய தின்சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாது ஆற்ற நாள் போக்கினேன். பேசாத நாளெல்லாம் பிறவாத நாள். பேசாத நாள் பிறவாத நாள். பிறவாத நாள்னா என்ன? அது என்ன கருத்து? நான் செத்து போயிருந்துட்டேன். அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை ஆர்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ் ஒளியை தேவர்கள் தம் கோனை மற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கனைகடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாள் பேசாத நாள் யாரை? அரியானை பேசாத நாள், அந்தணர் தன் சிந்தையானை பேசாத நாள், பெரியானை பேசாத நாள். அப்படியே வரணும் கொன்றோம், எடுத்தாள வேணும்.
பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் கனலை காற்றை கரைகடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாள். அப்ப என்ன, நீங்க இறைவனை பேசாத நாட்கள் எல்லாம் பிறவாத நாள். என்ன கருத்து? செத்த சாகாத செத்து போய் இருக்கிற ஆக்கள். அப்படி அப்படி என்னன்னு தமிழாக்கமாக என்ன தெரியலையே, அது என்ன சார் சொல்றது? சாகாம செத்து போனது மாதிரி இருக்கிற அதுக்கு என்ன சொல்லு? நடைப்பிணங்கள். அருமையான வார்த்தை சிவன் தான் தந்தார். நாம் என்ன நடைப்பிணங்கள். அருந்தவர்கள் தொழுது ஏத்தும் அப்பன் தன்னை அமரர்கள் தம் பெருமானை அரணை மூவா மருந்து அமரர்க்கு அருள் புரிந்த மைந்தன் தன்னை மறிகடலும் குலவரையும் மண்ணும் விண்ணும் திருந்தகைய தாரகைகள் திசைகள் எட்டும் திரிசுடைகள் ஓரிரண்டும் புறமுமாய பெருந்தகையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் புறவானாளே. அருந்துணையை அடியார்த மல்லல் தீர்க்கும் அரு மருந்தை அகல் ஞாலத்து அகத்து உள் தோன்றி வரும் துணையும் சுற்றமும் பற்றும் விட்டு வான்புலன்களகத்து உள்ளடக்கி மடவருடும் பொருந்து அணைமேல் வரும் பயனை போகமாற்றி பொது நீக்கி தன்னை நினைய வல்லோர்க்கு என்றும் பெருந்துணையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் புறவானாளே. அப்ப நீங்க உயிரோட இருந்தும் உயிரற்ற நடைப்பிணங்களாக இருக்கின்றீர்கள். அதுக்காகத்தான் சொல்ல, நீ வணங்காய் தலைமாலை தலைக்கு அணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நெஞ்சே நீ நினையாய் வாயே வாழ்த்து கண்டாய் கண்கால் காண்மீங்களோ கால்களால் பயன் என்ன வாயே வாழ்த்து கண்டாய். எல்லா அங்கங்களுக்கும் ஒரு அறத்தை அங்கே விட்டு விடுகின்றார் நாவுக்கரசு சுவாமி.
இது நாம் எத்தனை பேர் கேட்குறோம்? நாம் ஊரெல்லாம் கூடி பணத்தை உழைச்சி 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 வயிற்றுல போடுறோம். இல்லைன்னா லண்டனில் ஒரு வீடு, அமெரிக்காவில் ஒரு வீடு, பிரித்தானியாவில் ஒரு வீடு, அதுதான் லண்டன். ஆஸ்திரேலியாவில் ஒரு வீடு, இலங்கையில் ஒரு வீடு, மலைநாட்டில் ஒரு வீடு, கடலுக்கு வேணுமான ஒரு கப்பல் ஒரு வீடு வேண்டி விட்டு பிள்ளைகளுக்கும் சம்பாதிச்சு பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்த கேடுகட்ட மானிடரே என்ன சொல்ற அவை? கேடு கெட்ட மானுடரே கேளுங்கள், கூடிவிட்டு ஆவிதான் போன பின்பு அங்கு ஆரோ அனுபவிப்பார் அந்த பணம். தாயார் இருந்தென்ன, தந்தை இருந்தென்ன, தன்புறவி உறவு கோடி தலைமுறை குவித்தென்ன, கனபேர் எடுத்தென்ன, தாரணியை ஆண்டமென்ன, சேயர்கள் இருந்தென்ன, குருவாய் திரிந்தென்ன, சீடர்கள் இருந்துமென்ன, சித்துமல கற்றென்ன, நித்தமும் விரதங்கள் செய்துமென்ன, நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் யமன் நோலையொன்றினைத்தாந்து அடுக்க உதவுமோ? இவையெல்லாம் சந்தை உறவு என்று உன்னிரு பதம் பிடித்தே நீயாது இருக்க தியாகராஜ பேசைமோ என் புனந்த ஈசனே சிவகாமிநேசனே என என்ற தில்லைவாழ் நடராஜனே. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, நான் இவ்வுலகத்துள் உதித்த இந்நாள் வரைக்கும் ஒழியாத கவலையால் தீராத இன்னல் கொண்டு உள்ளம் தளர்ந்து மிகவும் அருணான் இயற்றியிட்ட வில் போல் இருக்குமே வடிவமாற்கருணை கூர்ந்து அஞ்சேல் எனச் சொல்லி ஆதரிப்பவர்கள் உன்னையன்றி இல்லை உண்மையாக. இறைவனை பார்த்து கேட்கின்றார். இந்த ஆன்மா கேட்குது. நாயகி ஒவ்வொரு உடலுக்குள்ளே இருக்கிறாள். எந்த வடிவத்தில்? சீவன் என்ற வடிவத்தில். நாயகி என்றது நான் சொல்கிறேன் ஆன்மாவை. அது பெண்ணும் சரிதான் ஆணும் சரிதான், அதுக்கு பேர் நாயகி. இந்த உடலுக்குள்ளே உள்ளுக்கு இருந்து அது தனியாக இருக்குது, ஓடும் புளியம் புலவம் மாதிரி. இந்த உடல் என்ன செய்தன்றதை பார்த்து கொண்டிருக்குது. அப்போ இதெல்லாத்தையும் இறைவன் இங்கே இருந்து இறைவனுக்கு அது தகவல் அனுப்பி கொண்டிருக்கு. கண்ணுக்கு தெரியாது அந்த தகவல் தான் நான் பேசுறது. பூமாலை புனைந்து ஏற்றி புகழ்ந்து பாடி தலை ஆற கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா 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 சயசே போற்றி என்றும் அலைபுணர் சேர் செஞ்சடையும் ஆதி என்றும் ஆரூரா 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 என்று அலரானில் அலறினில் நீ நிலை பெறலாம். இது தர்மம், இது அறம். திருமுறை சொல்ற அறம், திருமுறை மகத்துவத்தில் வார மிகப்பெரிய அறம். நிலை பெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே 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 நீ வா. நெஞ்ச கூப்பிடுற. நித்தலும் நீ என்ன செய்யணும்? எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகு இட்டு மழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏற்றி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்து மாடி சங்கரா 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 சயசைய போற்றி என்றும் அலை புனல் சேர் செஞ்சடை எம்ம ஆதி என்றும் ஆரூரா ஆரூரா. இதற்காகத்தான் இது படைத்தார்கள். அப்போ நாம் பஞ்சபுராணமாக ஒடுக்கினா இது எத்தனை கேட்பீங்க? நான் உங்களை கேட்குறேன், பதிலை சொல்லுங்க எனக்கு. தமிழில் தானே பேசுகிறார். 10,000 பாடங்களை பஞ்சபுராணம்னு ஒரு பாட்டு தான் பாடிக்கொண்டிருக்கிறாங்க. ஒரே ஒரு பாட்டு. மிச்சம் 9,999 பாட்டும் மறைக்கப்பட்டுள்ளது. இது யாருக்கு நட்டம்? உங்களுக்கு நட்டம் இல்லை. நீங்கள் சிவனுக்கு செய்கிற மகா துரோகம், அம்பாளுக்கு செய்கிற மகா மகா துரோகம். இதைத்தான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் இந்த இடத்துல. இதை பேசணும்னு தான் நான் இங்கே வந்தேன். படிக்க விரும்ப இல்லை பிள்ளைகளை, இந்த பாடத்தை படிப்பிக்க விரும்ப இல்லை. நீங்கள் இன்ஜினியருக்கு படிங்க, நீங்கள் டாக்டருக்கு படிங்க, நீங்கள் அதுக்கு படிங்க, இதுக்கு படிங்க, எல்லாம் நடு ரோட்டில் என்னை பிச்சை எடுக்குது. பாடினவன் யாரும் பிச்சை எடுத்ததா நான் இது வரைக்கும் கேள்விப்படையில். அவனுக்கு ஏதோ இறைவன் சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறான். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பிசை என் அன்பு ஆலிக்குமாறு இன்புற இன்னம் பாலிக்கு மோயிப்பிறவியே. அப்ப இறைவன் என்ன செய்கிறார் பாடுறவருக்கு? பொன்னு மெய் பொருளும் தருவானை மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என்புலியை பொறுப்பானை புயை எல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் இன்ன அறிவு என்று அறியொன்னாகம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பயணத்துள் அணி ஆரூராரை மறக்கலுமாமே.
இந்த வகையிலே அண்ணாமலை நீங்கள் அடுத்த வாரம் சந்திக்க போகிற கார்த்திகை விளக்கீடு. கார்த்திகை விளக்கீடுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் ஒரு தடவை பிரம்மா விஷ்ணுவனுடைய அகந்தையினால பிரம்மா தான் பெரியாள் என்று படைத்து இந்த உலகத்தை படைக்கிறது, இவ்வளவு இதுகளை பிரபஞ்சத்தை படைத்தாலே நீ காத்து கொண்டிருக்கன்னு விஷ்ணுவோட போய் சென்ற. யாரு? பிரம்மா. யாரோட போய் சென்றார்? விஷ்ணுவோட. ரெண்டு பேருக்கும் சண்டை, ரொம்ப கடுமையான மோதல் வந்தது. அசரீரி என்று கேட்டது, இங்கே தோன்ற ஜோதியில் இருக்கக்கூடிய முடியையும் அடியையும் தேடிக்கொண்டு ஆறு முதல் வாரியாலோ அவர்தான், அவர்தான் இந்த உலகத்தில் பெரியவர். பிரம்மா என்ன செய்தார்? அன்னப்பட்சியில ஆகாசத்துக்கு அங்கால மேலே போகிற பறந்து அன்னப்பட்சி இறகெல்லாம் எரிஞ்சு போச்சு. கீழே வந்து தொப்பன்னு கீழே பூமியை நோக்கி வந்துட்டுருக்கிறார். வந்து சொன்னார், சுவாமி காண முடியல. அப்படி சொன்னாரா? இல்லை. அவர் வந்த வழியில் பல லட்சோப லட்சம் ஆண்டுகளாக இறைவனுடைய திருமுடியில் இருந்து தாளம்பூ இறங்கி பூமியை நோக்கி வந்து கொண்டிருந்தது. எது? தாளம்பூ. சிவனுடைய திருமுடியில் இருந்து வந்தது. இவர் தாளம்பூவை கண்டுட்டார். யாரு? பிரம்மா. அப்பா அதுக்கு ஒரு உருவத்தை சமைச்சு கொடுத்தார். தான் பிரம்மா படைப்பாற்றலுடையவன் தானே. டக்குன்னு நினைச்சோன்னே எல்லாம் செய்வார். தாளம்பூவை பேச வைக்கிறார். ஒரு பெண்ணை பேசுகிற மாதிரி பேசுகிறார். எனக்கு ஒரு உண்மையை பேசணும். அங்கே வந்து ஒரு ஆள் கேட்பார், ஒரு அசரீரி கேட்கும். இவர் மேலே ஆகாசத்தை கண்டவராண்டு ஆகாசத்துக்கு மேலே உள்ள இதெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறான்னா நீ ஓமன்னு சொல்லி போடு. முடிய கண்டார், அது ஓம் சொல்லிட்டு இங்கே வந்து ஏன்னா மற்றவர் வந்தால் தானே தெரியும். கீழே பாதாளத்தை கண்டவன் அவர் போய் மூக்கெல்லாம் உடைஞ்சு ஆறு திருமால் வாமன அவதாரம் எடுத்தார். சாரி, வாமன்ல ஏனம் பன்றி பன்றி அவதாரம் எடுத்து வராக அவதாரம், வராக அவதாரம், வராக அவதாரத்தினுடைய பெண் தெய்வம் தான் வராகி. வராகிக்கு கோயில் எங்கேயாவது இருக்குதா? வராகிக்கு கோயில் இருக்குதா? பார்த்துருக்குறீங்களா?
வராகி அம்மனுக்கு கோயில் இருக்குதா? அதான் கேட்டுறேன், எல்லாரும் பேசாமல் இருக்கிறீங்க. தஞ்சாவூரில் இருக்குது. தஞ்சாவூர் பிரகதீஸ்வரத்துக்குள்ளே பெரிய புகழ் பெற்றவர். அப்போ இவரும் வந்தார். பல்லெல்லாம் முறிஞ்சு கொம்பெல்லாம் முறிஞ்சு களைச்சிப்போ வந்து ரெண்டு பேரும் கும்பிட்டு கண்டு பிளத்து கத்தினோம். ஓ அக்னி பிளம்பாக இருக்கிற மூர்த்தியே, அக்னி மூர்த்தியே, எங்களுக்கு அடியே முடியேன்னு தெரியல. அப்போ பிரம்மா சொன்னார், நான் முடிய பார்த்துட்டேன். பிரம்மா சொன்னது பொய்ன்றதை நிரூபித்து அவருக்கு எந்த உலகத்தில் எந்த இடத்துலையும் கோயில் இருக்கக்கூடாது. பிரம்மாவுக்கிட்ட சாபம். இவருக்கு உண்மையை சொன்னதனால் நீ தொடர்ந்து காத்தர் தொழில் செய்ய சொல்லி அந்த அக்னி வடிவமாக நின்ற 5 மலைகள் நின்றது. அதில் ஆக உயரமான மலை சிவன். பஞ்ச பூதங்களுடைய வடிவமாக இறைவன் அங்கே காட்சி கொடுத்தார். 5 மலைகளில் 2 மலை மிக மிக உயரமானது. அந்த மலையினுடைய உச்சியிலே தான் கார்த்திகைக்கு அந்த விளக்கு தீபத்தை அங்கே வைப்பார்கள். அதோடு திருவண்ணாமலை, அதுக்கு கீழே இருக்கிற தலம் திருவண்ணாமலை மிகப்பெரிய அற்புத ஸ்தலம். பல சித்தர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதி அருணாசேரர் ஈஸ்வரர் கோவில் இருக்கிறது. அருணகிரியார் கோபுரத்தில் இருந்து, திருவண்ணாமலை கோபுரத்தில் இருந்து கொதித்த அந்த கோபுரமும் இன்றைக்கு அங்கே இருக்கிறது. கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 9 கோபுரங்களுக்கு மேலே அந்த கோவில், மிகப்பெரிய கோவில்.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.